Hi friends, welcome to Padma's kitchen. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகளை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், நம்ம கையில இருக்கிற செலவுகள் என்ன, நம்மளை மீறி நம்மளுக்கு திடீர் செலவுகள் வரும் பார்த்தீங்களா, அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு அதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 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 நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரப்போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்குள்ள நம்ம கையில இருக்கிற செலவுகள்னு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ் வந்து தேவையான அக்கேஷன்ஸ்க்கு மட்டும்தான் எடுக்கணும். ஒரு ஃபெஸ்டிவல், நம்மளுடைய பர்த்டே, ஆனிவர்சரி, அந்த மாதிரி ஒரு ஒரு இது வந்து நம்ம நம்மளே நமக்கு நாமே வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ட்ரெஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாப்பா ரொம்ப எக்ஸைட்டிங்காக, அம்மா நல்லா இருக்குமா உனக்கு, போட்டுக்கோ போட்டுக்கோன்னு சொல்லி காட்டில் போட்டு வச்சுக்கிறேன்னா, வேணாம்மா அப்படியே போட்டு போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்குமா அப்படிமா அப்படிமா. அதை டெம்டேஷன், அந்த டெம்டேஷனை குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா மறுநாள் வந்து உங்களுக்கு அந்த ட்ரெஸ் வந்து நீடு இல்லைன்னு தோணும். சரி இப்போ தேவையில்லப்பா, நம்ம வந்து ஃபெஸ்டிவல் வருது இல்லை அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை தள்ளி போட்டுருவீங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் அடிக்க அடிக்கடி நம்மளுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. ரொம்ப பிராண்டடாக போகணும் அப்படின்லாம் இல்லை. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் ட்ரெஸ் இருக்குது, ஃபைவ் தௌசண்டுக்கும் இருக்குது. நம்மளுடைய இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துக்கணும். அது வந்து நீங்கள் உங்களுடைய விருப்பம் பொறுத்து. செகண்ட் திங் வந்து கிச்சனில் கிச்சனில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, மாடர்னாக மாடர்னாக இப்போ நிறைய வந்து டப்பாங்க, நிறைய பாட்டிலுங்க, ஆயிலுக்கு பாட்டிலு, ஸ்ப்ரே பாட்டில், அது இதுன்னு எல்லாமே வந்து போச்சு. நம்ம அம்மா பாட்டி காலத்துலலாம் வந்து ஒரு சில்வர் டப்பா தான். அது எல்லாத்துக்குமே எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கீழே விழுந்தாலும் உடையாது, எல்லாத்துக்குமே வந்து அது சௌகரியமாக இருக்கும். சில்வர் டப்பா தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம், கழுவி வைப்போம். அது லைஃப் லாங் நல்லாவே இருக்கும். அப்பப்போ அது ஃபேட் ஆகும், மாற்றணும். கண்ணாடி இருந்தால் உடையும், பிளாஸ்டிக் இருந்தால் கழுவணும், மேலே அந்த இது பிடிச்சிக்கும். அதெல்லாம் வந்து அப்படின்னா கிடையவே கிடையாது. நம்ம கழுவுவோம், ஒன்ஸ் அப்படியே வச்சு யூஸ் பண்ணுவோம். இது வந்து நான் எல்லாமே என்கிட்ட வந்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சில்வர் ஐட்டம் தான் நிறையா இருக்கும். காஃபி பவுடர் வாங்கினீங்கன்னா அந்த பாட்டில் நிறையா வரும், ஸ்பைசஸ்லாம் அதில் போட்டு வச்சுப்பேன். ஸோ நான் வந்து கிச்சனுக்கு நான் அதிகமாக ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். அது அந்த இருக்கிறத வச்சு நம்ம வந்து அழகாக கழுவி கழுவி அதிலே கொட்டி வச்சுக்கலாம். நல்லாவும் இருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாக ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி தான் நான் வந்து அதில் வந்து அதிகப்படியான செலவுகள் நான் வந்து போட மாட்டேன். ரெண்டாவது மூணாவது ஒன்று வந்து காய்கறி. காய்கறி வந்து நம்ம வந்து பிளான் போடணும், மெனு பிளான். இந்த வீக்லி வந்து வீக்கெண்டு வரைக்கும் எப்படி வீக்கெண்டு வந்து நீங்கள் இந்த மந்த் அது கூட கிடையாது, நான்வெஜ்லாம் சொல்கிறேன். அந்த சிக்ஸ் டேஸ் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றதை நீங்கள் அழகாக பிளான் போட்டு அதுக்கு மாதிரி காய்கறி வாங்கி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு தகுந்த.
நெக்ஸ்ட் வந்து நான் அப்படி தான் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு சாப்பிட்ற ஹோட்டல் சாப்பாடு வந்து மந்த்லி ஒன்ஸ் ஓகே, உடம்பு சரியில்லை, சரி என்னைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு முடியாமல் கூட போகும், சமைக்கிறதுக்கு பிடிக்காம கூட போகும். ஒரு ஒரு சமயம் முடியவும் முடியாது. அந்த டைம்ல நம்ம வந்து ஹோட்டல் சாப்பாடு நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதையே வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. நம்ம ஹெல்த்துக்கும் அது நல்லது இல்லை, நம்ம வீட்டோட பட்ஜெட்டுக்கும் அது சரி கிடையாது. தம்பி கூட நான் டெம்டேஷன் ஆகி செல்லுல பார்த்துட்டு பீஸா வேணும் பீஸா வேணும்னா அது வேணும்னா நூறு ரூபாயில வாங்கி கொடுத்துட்டு ஒரே தடவை அவன் ஆசையை நம்ம இது பண்ணிடலாம். நம்ம வீட்லயே செய்யறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதுக்கான இன்கிரீடியன்ஸ்லாம் வாங்கி அதுக்கான பொருளை வாங்கி பீஸா செய்யற மேக்கரை வாங்கி அது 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 தேவையே இல்லை. அது வந்து எக்ஸ்ட்ரா செலவு தான் நம்மளுக்கு. அது மாதிரி பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கனாக்கா ஒன்றும் வாங்கி கொடுத்துட்டு போயிடுங்க. ஒன்ஸ் எப்பயாவது ஒரு தடவை தானே. அந்த செலவுகளை நீங்க அதுல போய் மிச்சமெல்லாம் நானே ஹெல்த்தியா செய்யறேன்னு சொல்லிட்டு செலவுகளை அதிகப்படுத்திக்காதீங்க. அடுத்தது வந்து இபி. இபில வந்து தேவையில்லாத இடத்துல ஃபேனு லைட்டு அதெல்லாம் நிறுத்தி வச்சாலே இபி வந்து நம்ம கரெக்டா நம்ம கட்டலாம். நாங்க ஏசி வந்து அந்த நம்மளுக்கு அந்த மே மந்த் ரொம்ப இதா இருக்கிற மந்த் மட்டும் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் போட்டு நிறுத்திடுவோம் நைட்ல மட்டும். த்ரீ மந்த்து வந்து two thousand two thousand five hundred கட்டினதே எனக்கு ரொம்ப பட்ஜெட்ல வந்து ரொம்ப இடிச்சுது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதிகமாக கட்டினாங்க. நீ என்னப்பா இதுக்குவே நீ இவ்வளோ இது பண்ற, நாங்களாம் நாலாயிரம் ஐயாயிரம் கட்டணும்ப்பா அந்த மூணு மாசம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்களும் மேனேஜ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நீங்கள் அந்த மாதிரி மிச்சம் பண்ணி ரொம்ப கரண்ட்ல வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். டிப்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேருக்கு தெரியாதவங்க எடுத்துக்கோங்க. நான் ஃபாலோ பண்றதை தான் சொல்றேன். இந்த வீடியோ இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம சேவிங்ஸ் பண்ணி போகணுன்றவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக இருந்தாலும் நான் பரவாயில்லனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது அவங்கவுங்களுடைய லைஃப்பை பொறுத்து. நம்ம வந்து இப்படி நம்மளை மிச்சப்படுத்தி என்ன பண்ணணும், நம்ம பசங்களுக்கு தான் நம்ம வந்து அடுத்த நெக்ஸ்ட் நல்ல லைஃப்பை நம்ம கொடுக்க போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான சூப்பரான கண்டென்ட்டோட வரேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.